Sindhu Bhairavi new promo. Sindhu வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுகுறாங்க. ஏன்னா சிவாவுக்கும் அவங்களுக்கும் சட்டப்படியாக வந்து அங்கே பிரியிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். சிவாவுமே வந்து அதை ஒத்துக்கிறாங்க. ஏன்னா பெரியம்மாவுக்கு வார்த்தைக்கு மீறி மறு வார்த்தை அவங்களால பேச முடியல. அவங்க பெரியம்மா இப்படிப்பட்ட பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால சிவாவுமே வந்துடுவாங்க. சிந்துவுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க அவங்களோட வீட்டுக்கு. ரொம்ப எமோஷ்னலாக சிவாவை நினச்சி நினச்சி சிந்து அழுதுட்ருக்காங்க. அவ்வளோதான், இனி எனக்கு டாக்டர் கிடையாதா, இனி டாக்டர் வந்து என் கூட சேர்ந்து வாழ மாட்டாங்களா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆசைப்பட்ட மாதிரி அவங்க ஸ்னேகாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே நினச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. ச்சே, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இல்லை, நிம்மதி இல்லை. சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து நான் அவ்வளோ கஷ்டத்தை மட்டும்தான் நான் அனுபவிச்சுட்ருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷன்ற ஒன்று கிடையவே கிடையாத மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு ரொம்பவே கவலையில் இருந்துகிட்ருக்காங்க. இந்த பிரச்சனையை நான் எப்படி தான் சமாளிக்க போகிறேன் மேற்கொண்டுன்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு சிந்து அதை பற்றி யோசிச்சு ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ பைரவி கிட்ட போய் பேசுகிறாங்க. பைரவி, சிந்து நீ இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவேன்னு நான் நினைக்கல. ஏன்னா நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், உன்னால் என்னுடைய வாழ்க்கையில் வீணாக போச்சுன்றாங்க. ச்சே, நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், அந்த சிவா தான் உங்கள் வற்புறுத்தி உன் கழுத்தில் தாலி கட்டிட்டான்னு நினச்சேன். ஆனால் நீ என்னை இந்த அளவுக்கு ஏமாற்றிட்ட. பல முறை நான் கேட்டு சொல்லலை, ஆனால் என்னுடைய வாழ்க்கை இப்படி பண்ணிட்டு என்னை மன்னிச்சுடு பைரவி, போதும் நிப்பாட்டு சிந்துன்றாங்க. என்கிட்ட பேசாதன்னு கோவப்பட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.